இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த sathankulam கொலை வழக்கு, அதுல ஒரு முடிவு கிடைக்காம அது நீண்டுகிட்டே போகுது. அதையும் சிபிஐ தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. சிபிஐ வந்து வேகமா விசாரிப்போம் அப்படி இப்படின்லாம் சொல்லி தான் சிபிஐக்கு மாத்துனாங்க. ஆனா அந்த வழக்குல இப்போ வரையும் ஒரு தெளிவான முடிவு கிடைக்கல. அதுல 9 பேர் வந்து இப்ப குற்றம் சாட்டப்பட்டவங்க இருக்காங்க. இதுல 6 மாசத்துக்குள்ள முடிக்கணும்னு ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணை வந்தப்ப சொல்லியிருந்தாங்க உயர்நீதிமன்றம். இப்ப திரும்பியும் வந்து ஒரு 6 மாசம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த 6 மாசம்னு சொல்லும் போதே பல முறை கால அவகாசம் கேட்டுதான் சொல்லியிருந்தாங்க, 6 மாசத்துல முடிச்சே ஆகணும்னு. இப்போ வந்து ஒரு 6 மாசம் வேணும், நாங்க வந்து கொஞ்சம் விசாரிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சிபிஐ பண்றது எங்களுக்கு வேதனை அளிக்குது, சீக்கிரம் அந்த வழக்கை முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் குடும்பத்தினரும் இது வந்து திட்டமிட்டே தாமதப்படுத்துறாங்களா என்னங்கிறது எங்களுக்கு தெரியல, ஆனா நீதி கிடைக்கணும்னு அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
2021 நடந்த ஒரு நிகழ்வு 4 வருஷமா இன்னும் விசாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம். யாரை காப்பாத்துறாங்க, சிபிஐயும் காப்பாத்துதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்து நமக்கு வருது இந்த வழக்குல.
ஆமா, இது வந்து அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, அதையும் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆமா.